எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். நிறைய இடைவெளிக்கு பிறகு இன்று நான் என்னுடைய சொந்த அனுபவங்களை பகிர வந்திருக்கின்றேன். அதற்காக அல்லாஹ்விற்கு நன்றியை செலுத்திக் கொள்கின்றேன். முதலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தொழுகை. தொழுகையில் என்னெல்லாம் கிடைக்குது சொல்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த குறிப்பிட்ட இந்த கொஞ்ச நாளில் நான் நிறைய விஷயங்களை, நிறைய பேரை நான் பார்த்தேன். அதில் எனக்கு கிடைத்த விவரங்கள், அதாவது தொழுகை வந்து ஏன் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டு, எதுக்காக நம்ம வந்து தொழணும் சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதில் வந்து நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறது, நமக்கு இறை நம்பிக்கை, இறை அச்சம். இதில் இறை நம்பிக்கை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இறை அச்சம் தேவையே படாது. ஏன்னு சொன்னால் இறைவனிடம் நம்பி நம்ம கொடுத்து விட்டோம், அதனால் அவன் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கை அது இருக்கும்போது பயம் இருக்காது. யாருக்காகவும் எதற்காகவும் எந்த சூழ்நிலைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தானே. அதனால வேண்டி நம்மளுக்கு இறையச்சம் தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? ஆனா இறை நம்பிக்கை இல்லாத போது நமக்கு இறையச்சம் கண்டிப்பாக தேவை. அந்த இறையச்சம் இருந்தால்தான் அல்லாஹ்விடம் நம் எதையும் முன்வைக்க முடியும். எனக்கு இது வேணும், அது வேணும், என்னெல்லாம் வேணும்னு கேட்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி நான் ஒரு பிள்ளையை பார்த்தேன். தொழறதில்ல, 2 நாளாக பார்த்தேன் தொழலை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இந்த குழந்தை தொழ மாட்டேங்கிறாங்க சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்டேன். ஃபஜ்ரு ஏமா தொழலை, 2 நாளாக நான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேனே, இப்போ காலையில் 9:30 மணி ஆச்சு, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் ஒது பண்ணிட்டு வந்து தொழுங்கம்மான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா ஆல்ரெடி 9:30 மணி ஆச்சு, அதனால இப்போ தொழக்கூடாதும்மான்னு சொன்னாங்க. அப்படியா, தொழக்கூடாதா? தொழக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கேயுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பிள்ளைகிட்ட கேட்டேன் நான். தொழக்கூடாதுன்னு யாரும்மா சொன்னாங்க உங்களுக்கு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை அம்மா ஹதீஸ்லலாம் இருக்கும்மா, அது நம்ம முழிச்ச உடனே நினப்பு வந்த உடனே தொழுதுடணும், அதை விட்டுட்டு பின்னாடி இப்படி தொழக்கூடாதும்மா சொல்லி சொன்னாங்க. உடனே நான் அவங்க கிட்ட சொன்ன வார்த்தை இதுதான். ஹதீஸ் என்பது அதாவது நபி வழியில நம்மை சிரமப்படுத்தி கொள்ளாமல், நம்மை வருத்தி கொள்ளாமல் நபி வழியை பின்பற்ற வேண்டும் என்று முயல்பவர்களுக்காக இருப்பதுதான் ஹதீஸுகள். அதனால அவர்கள் அலசி ஆராய்ந்து அதை பார்த்து அதன்படி போக, அதுலேயும் ஒன்று பார்த்துக்கோங்க, தன்னை வருத்தி கொள்ளாமல் அதை நடைமுறைப்படுத்த முயல்பவர்களுக்கு. அதாவது இங்க இந்த குழந்தைக்கு அதை சொல்லிட்டு நான் சொன்னேன், நீங்க தொழறதே கிடையாது, அப்படி இருக்கப்ப நபி வழியை எப்படிம்மா நீங்க உதாரணத்தை காட்டுறீங்க சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லம்மா ஹதீஸ்ல இருக்கும்மா, அப்படிதான் சொன்னாங்கம்மான்னு சொன்னாங்க. அதாவது தவறான கருத்துக்களை தன்னில் பதித்துக் கொள்வதும் தவறு, அதே போல தவறான கருத்துக்களை அடுத்தவர்களுக்கு எத்தி வைப்பதும் தவறு. ஏன் சொன்னா இந்த இடத்துல பாருங்க, அந்த குட்டி பிள்ளைய கூப்பிட்டு நான் சொன்ன உட்கார வச்சு, இல்லம்மா நீங்க ஒரு ஹதீஸை மட்டும் நீங்க கேட்டிருக்கீங்க, இன்னும் நிறைய ஹதீஸ் இருக்கு, நான் சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்டேன். இல்லம்மா தொழக்கூடாது சொல்லியிருக்காங்கம்மான்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அம்மா தொழாமல் இருப்பதை காட்டிலும் தொழுவது சிறந்தது. இப்படியும் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களாம்மாண்ணா? ஓம்மா கேள்விப்பட்டிருக்கேம்மானாங்க. அப்ப நீங்க தொழலாமே சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஓகே, ஒரு தொழுகையிலிருந்து ஃபஜ்ர் தொழுகையில இருந்து துகர் தொழுகைக்குள்ளர இருக்க டைம்ல எப்ப வேணாலும் தொழலாம் இல்லம்மா, அதுக்கும் அனுமதி உண்டு இல்ல சொன்னேன். ஆமாம்மான்னாங்க. அப்ப இப்போ 9:30 மணி தானே ஆகுது, நீங்க தொழலாமே சொல்லி கேட்டேன். உடனே அதுக்கு அவங்க மறுபடியும் தயங்கினாங்க. அப்பதான் நான் சொன்னேன், அப்பா அம்மா உடைய துவாக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அதே போல பிள்ளைகளுடைய துவாக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் சொல்லிட்டு ஹதீசுகளை இருக்கு. நீங்க தொழறதே இல்லை, அல்லாஹ்விடத்துல எப்படிமா துவா கேட்பீர்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்காக சொல்லி கேட்டேன். அதே போல உன்னுடைய பெற்றோர்கள் தொழுகை செய்யாதவர்களாக இருந்தால் அவர்கள் எந்த விதத்திலம்மா உங்களுக்காக துவா கேட்பார்கள்? அந்த துவா கேட்பதற்காக கொடுக்கப்பட்ட நேரம் அல்லவா அந்த தொழுகை நேரம் சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் சொன்னேன், தொழறவங்கக்கிட்ட போய் நீங்க எதுக்காக தொழறீங்கன்னு என்னைக்கு நான் கேட்டிருக்கீங்களாம்மான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா நான் கேட்கலம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சொன்னேன், அதே ஹதீசுகள் சொல்லியிருக்குமா, யாருன்னா ஒருத்தர் ருக்குல போய் நின்னாங்கன்னா நீங்களும் ருக்கு செய்ய போங்க. அது சொன்னது என்னன்னா, எடுத்தோடனே நீங்க போய் ருக்கு பண்றதுக்காகன்னு சொல்ல வரல, அதாவது ஒருத்தர் தொழுவதை கண்டால் நீங்களும் தொழ ஆரம்பிப்பீர்கள் என்பதற்காக கொடுக்கப்பட்ட வசனங்கள்.
அப்படி இருக்கும்போது நீங்க தொழாமையே இருக்கீங்களே, அது தவறில்லையா? உங்களுக்கு எதுவுமே தேவைகள் இல்லையான்னு சொல்லி கேட்டேன். இல்லைம்மா, எனக்கு நிறைய தேவைகள் இருக்கு, நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், ஃபேமிலியை நடத்தணும், எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும் எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் ஏம்மா செய்யாம உட்காந்துட்டு இருக்கீங்க சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க கேட்டாங்க, நேரம் வரலம்மா. நேரம் வரவில்லை என்பதை விட அந்த நேரத்தை கொடுப்பவனிடம் நீங்கள் கேட்கவில்லை என்பதுதான் உண்மைம்மா. அதற்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்குங்கள், அல்லாஹ் கொடுப்பவன் சொல்லிட்டு சொன்னேன். அப்பதான் எனக்கு இன்னொன்று ஒன்று தோணுச்சு. அப்போ அவங்கள பார்த்து கேட்டேன், நான் கேட்ட வரைக்கும் எல்லாருக்கிட்டேயும் தொழறவங்கக்கிட்ட போய் நீங்கள் எத்தனை நேரம் தொழுவீங்கன்னு கேட்பேன். அப்போ 5 நேரம் தொழுகை நான் தொழுவேன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் தொழும்போது உங்களுக்கு என்ன கிடைத்தது, என்ன கிடைக்கின்றதுன்னு கேட்டப்ப அவங்க சொல்கிற வார்த்தைகள், எனக்கு தேவைகள் நிறைய இருக்குமா, அதனால் நான் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்கின்றேன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் எனக்கு அமைதி கிடைக்கின்றது, அந்த அமைதிக்காக போய் நான் தொடரேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு நிம்மதி கிடைக்கின்றது சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் அனைத்தும் உண்மையே, எல்லாமே சேர்ந்து கிடைக்கிற ஒரே இடம் அமைதி, நிம்மதி, தேவைகள் அனைத்தும் கிடைக்கிற ஒரு இடம் பார்த்தா அந்த தொழுகை நேரம் மட்டும்தான். அதாவது என்னிடத்துல வந்து யாராவது ஒரு நாள்ல உங்களுக்கு பிடித்த நேரம், பிடித்த நேரம்னு ஒரு நேரம் இருக்கா, எந்த நேரம் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், தயங்காமல் சொல்லக்கூடிய ஒன்று தொழுகை நேரம்னு சொல்லுவேன். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு. 5 நேர தொழுகை, ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் 5 நிமிஷம் 5 நிமிஷம் நான் கணக்கு போட்டால் கூட 25 நிமிஷம், மிஞ்சி போனால் 30 நிமிஷம், அதாவது அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு யாருக்கும் எந்த தீங்கும் மனதளவில் கூட செய்யாமல் நான் செலவழிக்கிறேன் என்றால் அந்த அரை மணி நேரம் மட்டும்தான். இதை விட பெரிய நிம்மதி என்ன கிடைச்சிட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதே போல எல்லாரும் நம்ம நினைக்கலாம், தொழுறோம், தொழுதாலும் அதே தான் கொடுக்குறான் அல்லாஹ், தொழாம போனாலும் அவன் கொடுப்பான். ஆமாம், கொடுக்க தெரிந்தவன் தான் இறைவன். ஆமா இல்ல? ஆனா இன்னொரு ஒரு பக்கத்துல ஒண்ணு நம்ம மறந்துடுறோம். நம்ம தொழில்னாலும் அவன் கொடுப்பான், ஏன்னா அவன் தான் படைத்தவன். நம்மை படைச்சதுனால அவன் கொடுப்பான். ஆனா அங்க ஒரு விதிமுறை இருக்கு இல்லையா? அவன் பாரபட்சம் பார்க்க தெரியாதவன், நியாய தீர்ப்பின் அதிபதி அல்லவா? அப்படி இருக்கும்போது தொழுதவர்களுக்கும் தொழாதவர்களுக்கு எப்படி கரெக்டா கொடுப்பான்? எப்படி நம்ம எதிர்பார்க்கலாம்? ஏன்னா அவன் நியாய தீர்ப்பின் அதிபதி. ஆமா இல்லை, பாரபட்சம் பார்க்க தெரியாதே. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் சகாப்புக்கள் கேட்கிறாங்க. கேட்ட போது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதாவது இந்த உலகத்திலேயே சிறப்பு, அதுதான் நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒருத்தர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது தாயின்னு சொல்றாங்க, அம்மான்னு சொல்றாங்க. ரெண்டாவதுன்னு கேட்கும்போது அம்மா, மூணாவதுன்னு கேட்கும்போது அம்மா, நாலாவதா கேட்கும்போது அப்பான்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல வச்சிருக்க ஒரு அம்மா அவங்களுடைய செயலை நம்ம பார்ப்போம் பாருங்களேன். அதாவது வித்தியாசத்தை நான் காட்டுவதற்காக இந்த இடத்துல நான் குறிப்பிடுறேன், ஓகேங்களா? ஒரு அம்மா வீட்டில் வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. சாப்பாடு ஒரு குழந்தைக்கு ஒன்று பிடிக்குது, இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு வகை பிடிக்குது. அதுக்காக வேண்டி டெய்லி இந்த குழந்தைக்கு பிடிச்ச மாதிரியும் அந்த குழந்தைக்கு பிடிச்ச மாதிரியும் ரெண்டு வெரைட்டியில் ரெண்டு வகையில் சமைச்சு கொடுக்க முடியுமா? ஒரு நாள் கொடுக்கலாம், இல்லைன்னா எப்பயோ ஒரு நாள் கொடுக்கலாம். ஆனால் டெய்லி அப்படி கொடுக்க முடியுமான்னு பார்த்தா கொடுக்க முடியாது. எந்த அம்மானாலையும் முடியாது. வேணா சொல்லலாம், நான் செய்வேன்னு சொல்லலாம், ஆனால் முடியாது. அதே போல ஒரு நாள் சமைச்சு வச்சிருக்காங்க, குறைச்சிதான் சாப்பாடு இருக்கு. ரெண்டு குழந்தைங்களுடைய முகத்தையும் பார்க்குறாங்க அந்த அம்மா. ஒரு குழந்தை வந்து நல்ல பசியில இருக்க மாதிரி இருக்கு, இன்னொரு குழந்தை வந்து கொஞ்சம் பசி இல்லாத மாதிரி இருக்கு. உடனே அந்த அம்மா நினைக்கிறாங்க, ஐயோ இந்த பிள்ளை நல்ல பசியில இருக்காங்க, அதனால கொஞ்சம் குறைச்சி இவங்களுக்கு கொடுத்துட்டு, பாரபட்சம் பார்க்க தெரிந்தவள் அந்த குறைச்சத, ஏன்னா தாய் பாசம் அல்லவா, உடனே அந்த குறைச்ச எடுத்து அந்த குழந்தைக்கு, பசியோடு இருக்க குழந்தைக்கு கொஞ்சம் நிறைய கொடுத்துட்டு, பசி இல்லாமல் இருக்க மாதிரி இருக்க குழந்தைக்கு கொஞ்சம் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு சாப்பிட்டுறாங்க. இது ஒரு தாயினுடைய செயல். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உயர்ந்த சிறப்பு மிக்க ஒரு அம்மா செய்யறது. ஏன்னா அது தாய் பாசம் அல்லவா, அதெல்லாம் அவங்க செய்யறாங்க. அங்க பாரபட்சம் இருக்கிறது.
ஆனா இதுவே நம்ம அல்லாஹ்விடத்தில் அந்த பாரபட்சம் இருக்குமான்னு பார்த்தா இருக்காது கண்டிப்பா. அதாவது இங்க ஜாஸ்தியாவும் இங்க குறைச்சியும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவனுடைய படைப்பு, நம்ம ரெண்டு பேருமே அவனுடைய படைப்புகள். அப்படி இருக்கும்போது அவன் பாரபட்சம் காட்ட மாட்டான். இங்க கொஞ்சம் அதிகமாகவும் இங்க கொஞ்சம் குறைச்சும் கொடுக்க மாட்டான். ஆனா அதே அந்த இடத்துல ஒரு நல்ல விதையை விதைப்பான் பாருங்களேன். அதாவது அந்த நேரத்துல அந்த குழந்தையினுடைய மனசுல தம்பிக்கு கொஞ்சம் கூட கொடுத்துடலான்ற ஒரு நல்ல மனதை அந்த இடத்துல விதைப்பான் பாருங்களேன். மனதார எனக்கு இது போதுண்டா தம்பி, நீ கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டுக்க, எனக்கு இன்னைக்கு பசிக்கலன்ற மனதை அங்க வர வைப்பான் பாருங்களேன். அவன்தான் அல்லாஹ். அங்கே பாரபட்சம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நல்லா தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுதுட்டு துவா கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதிகமாக கொடுப்பானா அல்லாஹ்? இல்லை தொழாம எதையுமே கேட்காம நான் பாட்டுக்கு நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்க எனக்கு கொடுப்பாங்களா? இல்லை கேட்குதான் நம்மளுக்கு எப்படி மனசு வரும்? வராது இல்லையா? அதே போல அதாவது படிக்கிற நேரத்தில் படிக்கிறது இல்ல. நம்ம எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, அவங்கள போல வாழணும், இவங்கள போல வாழணும், இவங்கள போல இருக்கணும். ஆனால் கஷ்டப்படாம கிடைக்கணும்னு சொன்னா அதை போய் கடவுள்கிட்ட கேட்டா கடவுள் கொடுப்பானா? ஈவன் நம்ம அம்மா அப்பா கிட்டேயே போய் நான் படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே நீங்க செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா எந்த அம்மா அப்பா கொடுப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம்? எல்லா அம்மா அப்பாக்கும் வெறுப்பு தானே வரும் இல்லையா? ஆனா அந்த இடத்துல கூட நீங்க தொழுகையில அல்லா கிட்ட போய், ஏன் அல்லா என்னுடைய நாட்களை நான் வீணடித்து விட்டேன், அதனால இத்தனை வருஷத்துல நான் என்னையெல்லாம் செய்யாம விட்டேனோ அத்தனையும் இனிமேல வர நாட்கள்ல பூர்த்தி செய்கிற பாக்கியத்தை எனக்கு குடுறா அல்லான்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கேட்கும்போது அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு கொடுக்க மாட்டானா? கண்டிப்பாக கொடுப்பவன் அவன். நீ மனமிறங்கி மனம் இளகி நீங்க கேட்கும் போது அல்லாஹ் கொடுப்பவன்.
என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல் ஒரு இடத்துல தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லை, நான் டியூட்டி முடிச்சுட்டு நான் இருக்கிற இடத்துலேருந்து ஜெத்தாக்கு போகணுன்னா 2.5 மணி நேரம் ட்ராவல், சரிங்களா? நான் இப்போ லீவுன்னா நான் அங்கே போகணும்னு சொன்னால் காருக்கு, ப்ரைவேட் காருக்கு நான் செலவு பண்ணணுன்னா 300 ரியால் நான் கொடுக்கணும். 300 ரியால்ன்றது நம்ம ஊர் காசுக்கு ஜாஸ்தி இல்லையா? அதனால் வேண்டி எங்கள் ஹாஸ்பிட்டலில் ரெஃபரல், அதாவது ரொம்ப கிரிட்டிக்கல் கேஸ் இருந்துச்சுன்னா ஆம்புலன்ஸில் ஜெத்தாக்கு அனுப்புவாங்க. அப்போ அந்த கேஸ் இருந்துச்சுன்னா நான் அந்த கேஸோடையே நான் போயிட்டு ஜெத்தாக்கு போயிடுவேன், சரிங்களா? அந்த மாதிரி. அப்போ கொஞ்ச நாளாக வந்து சூப்பர்வைசர் எனக்கு அந்த சான்ஸை எனக்கு கொடுக்கவே இல்லை. அதாவது 2 டைம்ஸ் 3 டைம்ஸு கேட்டு பார்த்தேன், அவங்க கொடுக்கல. சரின்னு அதை நான் விட்டுட்டேன், நான் கேட்கறதில்ல, விட்டுட்டேன். அதுக்கப்புறமேலு தான் ஒரு நாள் அவங்க வெளிப்படையாக என்கிட்ட சொன்னாங்க. அதாவது ஒரு சிலரெல்லாம் வந்து ஜெத்தாக்கு போகணுமேன்றதுனால தொழுது துவா கேட்கறதுனால தான் இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கேஸு, பாவம் நல்லா இருக்கவங்கெல்லாம் கிரிட்டிக்கலாக வந்துடுறாங்க, உடனே நாங்கள் ரெஃபரலுக்கு அனுப்புகிறோம், அதனால வேண்டிதான் உங்களை அனுப்புறதில்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் அதிசயமாக இருந்துச்சு. ஏன்னா எதையெல்லாம் நான் கேட்கிறேனோ அதையெல்லாம் கொடுப்பவன் அல்லாஹ் கிடையாது. எதையெல்லாம் நம்ம விரும்பி கேட்கின்றோமோ அது அடுத்தவர்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும் என்றால் அதை கொடுப்பவன் இறைவன் கிடையாது. ஏன்னா அவனுக்கு பாரபட்சம் பார்க்க தெரியாது, நியாய தீர்ப்பின் அதிபதி. நம்ம எவ்வளவுதான் மனம் உருகி கேட்டாலும் அடுத்தவர்களுக்கு பாதிப்பு வருகிறது என்றால் அதை கொடுப்பவன் நம் இறைவன் கிடையாது. அதனால வேண்டிதான் நம்ம துவா கேட்கும் போது யாருக்கும் தீங்கு வேண்டும் என்று கேட்க வேண்டாம், அப்படி கேட்டால் அந்த துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கூறியதற்கும் காரணம் இதுவே ஆகும். உடனே அவங்களுக்கு கால் பண்ணி நான் சொன்னேன், நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க, நாங்க ஜெத்தாக்கு போகணுங்கிறதுக்காக வேண்டி கடவுள்கிட்ட வேண்டதுனால தான் இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கேஸு யாருன்னு தெரியாதவங்க பாவம் இவ்வளோ கிரிட்டிக்கலாக வராங்கன்னு சொல்வது தவறான எண்ணங்கள். அப்படி கொடுப்பவன் நல்ல இறைவன் கிடையாது. ஏன்னா அவனுக்கு பாரபட்சம் பார்க்க தெரியாது. யாரோ ஒருத்தரை கஷ்டப்படுத்தி நான் தொழுகிறேனே என்பதற்காக எனக்கு செய்பவன் இறைவன் அல்ல. யாரையும் துன்புறுத்தாமல் தண்டிப்பதை கூட சோதனையாக கொடுத்து அதன் மூலம் அறிவதற்கான அறிவு ஞானத்தையும் கொடுப்பவன்தான் இறைவன்.
சொல்லிட்டு சொன்னேன். அதனால தொழுகை என்பது மிகவும் சிறந்த ஒன்று. நம்மளை நாமே சமாதானப்படுத்தி கொள்வது தான். அதாவது ஹதீசுகள் சொல்கிறது நான் இதை செய்ய மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. தொழாமல் இருப்பதை விட தொழுவது சால சிறந்தது என்பதுதான் உண்மை. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.